VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இன்றைக்கு தமிழகத்தினுடைய ஒரு ஹாட் டாபிக் அப்படின்னாக்க, ஒரு காலத்தில் தமிழ்நாட்டினுடைய ஒரு முன்னணி நடிகராக இருந்த ஸ்ரீகாந்த் அவர்கள் போதைப் பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் இன்று விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரப்பட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய நண்பராக இருக்கக்கூடிய சக நடிகரான ஸ்ரீகிருஷ்ணா அவரும் விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரப்பட்டிருக்கிறார். அவரும் போதைப் பொருள் உட்கொண்டிருக்கலாம் அப்படின்ற ரீதியில, சட்டவிரோதமாக போதைப் பொருளை அவர் வாங்கியிருக்கலாம் என்ற ரீதியில அவர் மீதும் காவல்துறை வந்து விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை உறுதிப்படுத்தப்பட்டால் அவரும் சிறை செல்வார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் சமீபத்துல தமிழகத்துல மிக அதிக அளவுல அதிகரிச்சுட்டு வருது. அப்போ சமீபத்துல நான் சொன்னாக்க அது வந்து மிகையாகாது. நான் குறிப்பிட்டு சொல்லுவேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு திமுக ஆட்சி அமைந்த பிறகுதான் இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் ஒவ்வொரு கிராமங்களுக்குள்ளும் மூடியிருக்கிறது. கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு தமிழ்நாட்டினுடைய ஒரு கடைக்கோடி பள்ளியில் வரைக்கும் இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் ஊடுருவி இருக்கிறது அப்படி என்றால் அது மிகையாகாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி ஒரு காலகட்டத்தை வந்து நீங்களே எடுத்து பாருங்களேன், அதிக அளவுல என்ன மாதிரியான வழக்குகள் பதிவாகும் அப்படின்னாக்க அதிகபட்சமாக கஞ்சா அதிக அளவுல பிடிபடும். எங்கேதும் ஒரு இடங்கள்ல ஒரு சில இடங்கள்ல குறைவான அளவுல கொகைனோ ஹெராயினோ போன்ற போதைப் பொருட்கள் வந்து பிடிபடும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு அந்த கஞ்சாவை விட மிக அதிக அளவுல, எப்படி மிக அதிக அளவுல போதைப் பொருட்கள், பெயரே தெரியாத வித்தியாசமான வித்தியாசமான போதைப் பொருட்கள்லாம் அதிக அளவுல பிடிபட்டு கொண்டிருக்கிறது. இதனுடைய பின்னணி என்ன, இதனுடைய வேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதனுடைய பின்னணி ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், சீனா, இலங்கை. இதனுடைய பின்னணி கரங்கள் இங்கெல்லாம் ஊடுருவி இருக்கிறது. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி, அதாவது திமுக ஆட்சிக்கு முன்னாடி இந்த அளவிற்கு போதைப் பொருள் இல்லைன்னு நான் சொன்னேன்ல, அப்போ திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு வந்ததுக்கு பிறகு இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் இந்த அளவுக்கு ஊடி ஊடுருவி இருக்கிறது, அதிக அளவுல பரவி இருக்கிறது. ஒரு சின்ன பையன் கூட சரக்குல இருந்து கஞ்சாவுல இருந்து எளிதா அவன் கையில கிடைக்குது. அதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது இதன் பின்னாடிதான் திமுகவினுடைய ஒரு மறைமுகமான மர்ம பக்கம் இருக்கிறது. இது வந்து உங்கள் யாருக்குமே தெரிவது கிடையாது, இதை பற்றி யாருமே பேசுவது கிடையாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு காலகட்டத்தில், அதுக்கு முன்னாடி ஒரு பத்தாண்டு காலம் ஆட்சி அதிகாரத்துல திமுக கிடையாது. அவர்களுக்கு தேர்தலை சந்திப்பதற்கு அவர்கள்ட்ட ஃபண்டு கிடையாது. அப்ப அந்த ஃபண்டு, பெரும்பான்மையான ஃபண்டு வேணும் நமக்கு. ஃபண்டு இல்லாம நம்ம எலெக்ஷனை சந்திக்கவே முடியாது. அப்போ ஃபண்டுக்கு யாரை அணுகுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, திமுகவினுடைய மாப்பிள்ளையான சபரிசன் என்ன பண்றாருனாக்க, இங்க இருந்து பாம்பேக்கு போறாரு. பாம்பேல இருந்து அங்க இருக்கக்கூடிய பன்னாட்டு நிறுவனங்கள், அங்க இருக்கக்கூடிய கார்பரேட் கம்பெனிகளான அதானி அவர்கள் போன்ற ஒரு கார்பரேட் கம்பெனிகள் கூடலாம் இவர் போய் அங்கிருந்து பேசி, எங்களுக்கு எலெக்ஷனுக்கு நீங்க ஃபண்டு கொடுங்க, நீங்க எலெக்ஷனுக்கு அந்த ஃபண்டை கொடுப்பதன் மூலமாக நாங்க உங்களுக்கு சில கான்ட்ராக்டுகளை கொடுப்போம், உங்ககிட்ட இருந்து மின் கொள்முதல் பண்றோம் அப்படின்ற சில ஒப்பந்தங்கள், மறைமுக ஒப்பந்தங்கள் அவர் போட்டதன் விளைவாக அவர்கள் கொஞ்சம் ஃபண்ட் ஒதுக்குனாங்க. ஆனால் யாருக்கும் தெரியாத மர்ம பக்கம் என்னன்னாக்க, அதுல போதைப் பொருள் கடத்தக்கூடிய மாஃபியாக்களின் ஃபண்டும் அடக்கம் என்றால் அது மிகையாகாது. அப்போ பாம்பேயிலிருந்து திராவிட மாப்பிள்ளை சபரிசன் அவர் கொண்டு வந்த ஃபண்டுக்கு பின்னாடி போதைப் பொருள் மாஃபியாக்களுடைய கரங்களும் இருக்கலாம் என்ற ஒரு ஐயம் மிக அதிக அளவுல எழும்புது. அதற்கு எதிரொலியாக அந்த பணத்தை வாங்கியதற்கு உபகரணமாக இவர்கள் திமுக என்ன விட்டு கொடுத்திருக்காங்கனாக்க, போதைப் பொருள் விற்பனையை நாங்க திறந்து விடுறோம் தமிழகத்துல அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் விட்டு கொடுத்திருப்பதற்கான வாய்ப்புகளும் மிக அதிக அளவுல இருக்கிறது. அதனாலதான் இன்றைக்கு தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி அமைந்தவுடன் போதைப் பொருள் கலாச்சாரம் மிக அதிக அளவுல அப்படியே கட்டுக்கடக்க முடியாத அளவுல பரவிக்கிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் தினம்தோறும் ஏதேனும் ஒரு இடத்துல கஞ்சா மாட்டுது, மெத்தபடைன் மாட்டுது, ஹெரைன் மாட்டுது, கொகைன் மாட்டுது, எங்கேனும் ஏதேனும் ஒரு இடத்துல ஏதேனும் ஒரு போதைப் பொருள், புதுவிதமான பெயர் தெரியாத போதைப் பொருள் உடனடியாக மாட்டிக்கொண்டே இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உலகத்திலேயே அதிக அளவிலான இளைஞர்கள் சக்தி இருக்கும் இடம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க நம்முடைய இந்தியா தான். அப்ப இந்த ஆற்றல் மிகு துடிப்பு மிக்க இளைஞர்களை ஒடுக்கணும், அப்ப இவர்களுடைய மைண்டை டைவர்ட் பண்ணணும், உழைப்பிலிருந்து இவர்களை வந்து ஒதுக்கி வைக்கணும் அப்படின்னாக்க இவர்களின் மூளைகளை சிதைக்கக்கூடிய அளவிற்கு என்ன மாதிரியான காரியங்களை செய்யலாம் என்று பக்கத்து அண்டை நாடுகளான சீனாவாக இருக்கட்டும், ஆப்கானிஸ்தானாக இருக்கட்டும், பாகிஸ்தானாக இருக்கட்டும், இலங்கையாக இருக்கட்டும், இந்த நாடுகளில் இருந்து ரகசியமாகவும் சட்டவிரோதமாகவும் போதைப் பொருட்கள் உள்ள நாட்டுக்குள்ள நுழையுது. இதன் பின்னாடி இப்படி ஒரு காரணமும் இருக்குன்னு நீங்க யோசிச்சிருக்க மாட்டீங்க. ஆனால் ஒரு தேசத்தினுடைய வளர்ச்சியை தடுக்கணும், ஒரு தேசத்தினுடைய ஆத்மாவை சிதைக்கணும் அப்படின்னாக்க அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் சக்தியை சிதைக்கணும், அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய சக்தியை டைவர்ட் பண்ணணும் அப்படின்னாக்க சர்வதேச நாடுகள் என்ன காரியம்னாலும் பண்ணுங்க. நீங்க இப்ப இஸ்ரேலுடைய உளவுத்துறையாக இருக்கட்டும், அமெரிக்காவினுடைய உளவுத்துறையாக இருக்கட்டும், அவங்க ஒரு தேசத்தை சீர்குலைக்கணும்னா அதுக்கு ஒரு சிறு துரும்பு கிடைச்சா கூட அதையும் பயன்படுத்துவாங்க. அப்ப இந்த இளைஞர்களுடைய சக்தியை டைவர்ட் பண்ணணும் அப்படின்னாக்க அதற்கு ஒரு கலாச்சாரம்னா இந்த போதைப் பொருள் கலாச்சாரம். அப்ப அந்த போதைப் பொருள் கலாச்சாரத்தை தமிழ்நாட்டுக்குள்ள திட்டமிட்டு சட்டவிரோதமாக நுழைக்கப்படுகிறது. இந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்க சைனாவிலிருந்து சைனாவிலிருந்து வடகிழக்கு மாநிலங்களிலிருந்து தயாரிக்கக்கூடிய போதைப் பொருட்கள் வங்காள விரிகுடா கடல் மார்க்கமாக இலங்கை வந்து இலங்கையிலிருந்து நம்ம தமிழகத்துக்குள்ள நுழையுது. இதற்கு முன்பு போதைப் பொருள் எந்த வழியாக வரும்னாக்க மும்பையிலிருந்து வரும். மும்பையிலிருந்து ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தானிலிருந்து தயாரிக்கப்பட்ட போதைப் பொருட்கள் மும்பையில கடல் வழியாக வந்து அங்க இருந்து தான் இந்தியா முழுக்க சப்ளை ஆகும். அது ஒரு மும்பை வந்து ஒரு போதைப் பொருள் ஹப்பாவே செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு மும்பையையே விஞ்சக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு தமிழ்நாடு போதைப் பொருட்களுடைய ஒரு ஹப்பாக மாறி இருக்குன்னா அது மிகையாகாது. இந்த பக்கம் சைனாவிலிருந்து கொண்டு வரப்படக்கூடிய போதைப் பொருளாக இருக்கட்டும், அந்த பக்கம் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தானிலிருந்து கொண்டு வரக்கூடிய போதைப் பொருளாக இருக்கட்டும், இவை அனைத்துமே இலங்கை வழியாகத்தான் தமிழ்நாட்டுக்குள்ள ஊடுருவது. சைனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் சைனாவுக்கும் இருக்கக்கூடிய உறவு என்ன நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர்கள் மீது நாம் போர் தொடுக்கும் போது கூட அவர்களுக்கு உற்ற துணையாக இருப்பது சைனா தான். அப்ப அவருடைய போதைப் பொருட்கள் பட்டுப்பாதை வழியாக ஆப்கானிஸ்தான் வழியாக சைனாக்குள்ள நுழைந்து தீபத் எல்லைகளுக்குள்ள நுழைந்து அங்கிருந்து இலங்கைக்கு வந்து இலங்கையிலிருந்து நம்ம தமிழகத்துக்குள்ள ஊடுருவது. அப்ப தமிழகத்துக்குள்ள ஊடுருவக்கூடிய அந்த போதைப் பொருட்களுக்கு பின்னாடி இப்படி சர்வதேச நாடுகளினுடைய சதிகளும் இருக்கிறது.
அது மட்டும் அல்லாமல் இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் இவர்களுடைய தேர்தல் செலவுக்காக பத்து வருடம் ஆட்சி காலத்துல இல்ல இல்ல அப்போ தேர்தலை சமாளிப்பதற்கு செலவு செய்வதற்கு பணம் வேண்டும் என்பதற்காக போதைப் பொருள் மாஃபியாக்களுடன் ரகசிய உடன்படிக்கை மேற்கொண்டு தமிழகத்தினுடைய வாசலை போதைப் பொருள் கும்பலுக்கு திறந்து விட்டு விட்டது அப்படி என்ற குற்றச்சாட்டை நான் முன்னாடி வைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு ஏதோ கிராம் கணக்குல வியாபாரம் செஞ்ச அதிமுகவில் முன்னாள் ஐடி விங்ல துணை செயலாளராக இருந்த பிரசாந்த் தேவி வந்து முன்னிறுத்தி இன்றைக்கு திமுக வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சாரத்தை வந்து கட்டமைக்குது. அதனுடைய கொத்தடிமைகள் வந்து கட்டமைக்கிறாங்க. அதிமுக தான் என்னமோ போதைப் பொருளை விற்பனை பண்ற மாதிரி. பிரசாந்த் கிட்ட இருந்து எத்தனை கிலோடா போதைப் பொருளை வந்து கைப்பற்றுனீங்க அப்படின்னாக்க வெறுங்கையை விரிச்சு காட்டுறான், ஒண்ணும் கிடையாது. ஆனால் திமுகவினுடைய சென்னையில் இருக்கக்கூடிய அயலக அணியினுடைய பொறுப்பாளராக இருந்த ஜாஃபர் சாதிக் அவர்கள் கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று முறை இங்கிருந்து போதைப் பொருட்களை, மெத்தபெட்டமைன் என்ற போதைப் பொருட்களை, அதை தயாரிக்கக்கூடிய மூலப்பொருளான சூடோபெட்ரின் என்ற அந்த மூலப்பொருளை கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு முறைகள் இங்கிருந்து வெளிநாட்டுகளுக்கு கடத்தியிருக்கிறார். அது கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கோடி ரூபாய் சர்வதேச மதிப்புல இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரு பொருளாக இருக்கிறது. அப்படி சம்பாதிக்கப்பட்ட பணத்தை இந்த ஜாஃபர் சாதிக் அவர்கள் எப்படி வெள்ளையாக்கினார் அப்படின்னு பார்த்தாக்க இரண்டு விஷயங்கள் மூலமாக வெள்ளையாக்கி இருக்கிறார் ஜாஃபர் சாதிக். ஒன்னு, தமிழ் சினிமாவுல திரைப்படங்கள்ல முதலீடு செய்வதன் மூலமாக, படத்தினை எடுப்பதன் மூலமாக அந்த கருப்பு பணத்தை வெள்ளையாக்கி இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தமிழ்நாடு பாடநூல் கழகம் இருக்குல்ல, அந்த தமிழ்நாடு பாடநூல் கழகத்திலும் இவர் முதலீடு செய்து, அதாவது மறைமுக முதலீடு செய்து அவருடைய கருப்பு பணத்தை வெள்ளையாக மாற்றியிருக்கிறார். முதல்ல இந்த திரைப்படத்துல எப்படி ஜாஃபர் சாதிக் தன்னுடைய பணத்தை வெள்ளையாக்கி இருக்கார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி இருக்கிறாங்கல்ல, கிருத்திகா உதயநிதி, அவங்க மங்கைன்னு ஒரு படம் இயக்குறாங்க. அந்த மங்கை படத்துக்கு ப்ரொடியூசர் யாரு அப்படின்னு பார்த்தாக்க நம்ம ஜாஃபர் சாதிக். எப்படி ஜாஃபர் சாதிக்கு திமுகவினுடைய அயலக அணி பிரிவு பொறுப்பாளராக இருக்கிறார். அவர் முதல்வர் ஸ்டாலினுடனும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுடனும் நெருக்கமாக நின்று எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் இருக்கிறது. அப்ப அவர் திமுகவினுடைய தலைமை குடும்பத்திற்கு நெருக்கமானவர். நீங்க உடனே சொல்லலாம், எங்க புகைப்படத்தெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க எப்படி சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க, புகைப்படத்தை தவிர்த்துருங்க. அப்போ கிருத்திகா உதயநிதி, உதயநிதி ஸ்டாலினுடைய துணை முதல்வருடைய மனைவி கிருத்திகா உதயநிதியை வைத்து அவர் இயக்கக்கூடிய படத்தை இவர் ப்ரொடியூஸ் பண்றாருன்னா அப்ப குடும்பத்திற்கு இவர் நெருக்கமானவராக இருக்கணும். அப்ப யாருனே தெரியாதவனுக்கு வந்து கால் ஷீட் ஒதுக்கி நான் படம் எடுத்து கொடுக்குறேன் நீங்க ப்ரொடியூஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்களா? அப்படிலாம் கிடையாது. அப்போ ஜாஃபர் சாதிக் அவருடைய இந்த போதைப் பொருள் விற்ற பணத்தின் மூலமாக கிருத்திகா உதயநிதி அவர்கள் மங்கை என்ற படத்தை இயக்கி இருக்காங்க. இன்றைக்கு வந்து பிரசாந்த் கிட்ட இருந்து ஸ்ரீகாந்த் அவர்கள் போதைப் பொருள் வாங்கி உட்கொண்டார் என்பதற்காக அவரை கைது செய்து விசாரணை வலைதள கொண்டு வந்து சிறையில் அடைச்சிருக்கீங்கல்ல, கிருத்திகா உதயநிதியை விசாரணைக்கு அழைத்தீர்களா? கிருத்திகா உதயநிதிக்கு யாரேனும் நோட்டீஸ் அனுப்பினீர்களா?
அவர் பணத்தை உங்களுக்கு அவர் எப்படி தெரியும்? அவருக்கு பணம் எங்கிருந்து வந்ததுன்னு விசாரிச்சீங்களா? அவர் பணத்தை வாங்கி நீங்க இப்போ படம் இயக்குறீங்களே, அவர் பணத்தின் மூலமாக படம் இயக்குறீங்களே, அது போதைப் பொருள் விற்பனை மூலமாக அந்த பணமாச்சேன்னு சொல்லி ஒரே ஒரு முறையாவது கிருத்திகா உதயநிதி விசாரணைக்கு அழைத்திருக்குமா இந்த விசாரணை அமைப்புகள்? ஏன் அழைக்கல? ஏனென்றால் அவர் முதலமைச்சருடைய மருமகள், உதயநிதி ஸ்டாலின் அவருடைய மனைவி, துணை முதல்வருடைய மனைவி. அப்போ ஜாபர் சாதிக்கு நண்பரான அமீரை கூப்பிட்டு நீங்க விசாரணை நடத்த, நீங்க அவரு கொடுத்த பணத்தில் படம் இயக்கிய மங்கை என்ற படம் இயக்கிய கிருத்திகா உதயநிதியை ஏன் விசாரணைக்கு கூப்பிடவில்லை? அவரை கைது பண்ணி விசாரணை பண்ணுங்க, கிருத்திகா உதயநிதியை கைது பண்ணி விசாரணை பண்ணுங்க, அப்பதான் விஷயம் வெளிச்சத்துக்கு வரும். அப்ப முதல்வருடைய குடும்பத்திற்கு நேரடியாக தொடர்பு இருக்கிறது ஜாபர் சாதிக்கு. இங்க கூட பிரசாந்த் வீட்டிலிருந்து கிராம் கணக்கில் கூட கைப்பற்றவில்லைங்க. ஆனால் ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணியிருக்கிறான். போதைப் பொருளை இங்கிருந்து ஏற்றுமதி பண்ணியிருக்கான். வெளிநாடுகள்ல இருந்து போதைப் பொருள் வரும்னு தான் பேரு இந்தியாக்குள்ள. ஆனா தமிழ்நாட்டையே ஒரு போதைப் பொருள் ஹப்பா மாத்தி தமிழ்நாட்டிலிருந்து அயலக அணி பிரிவு போஸ்டிங்க வாங்கி திமுகவுல அயலகத்துக்கு இவன் வந்து போதைப் பொருளை கடத்தி இருக்கிறானா, இவனுக்கு எப்படிப்பட்ட ஒரு நெட்வொர்க்கா இருக்கும் சொல்லுங்க பார்ப்போம். இன்றைய வரைக்கும் தமிழகத்துல இந்த மெத்தபெட்டமைன் எங்கெங்கெல்லாம் சிக்குதோ அவர்கள் எல்லாம் ஜாபர் சாதிக் அவர்களுடைய சிசியர்கள் அப்படிதான் நாம சொல்லணும். அப்ப நீங்க கிருத்திகா உதயநிதியை கூப்பிட்டு விசாரிக்காத மர்மம் என்ன? அமீரை கூப்பிட்டு விசாரிச்சீங்கல்ல, நீங்கள் நியாயமானவர்களாக இருந்தால், யோக்கியமானவர்களாக இருந்தால் ஒரு நோட்டீஸாவது கிருத்தி கிருத்திகா உதயநிதிக்கு அனுப்பி அவரை விசாரணைக்கு அழைத்திருக்கணும். அவரை நீங்க விசாரணை பண்ணீங்களா? சரி, அடுத்து இந்த ஜாஃபர் சாதிக் தன்னுடைய போதைப் பொருள் விற்ற பணத்தை எப்படி தமிழ்நாடினுடைய அரசு நிறுவனமான பாடநூல் கழகத்தை பயன்படுத்தி எப்படி இவன் ஃப்ராடு பண்ணி அந்த பணத்தை வெள்ளையா மாத்திருக்கான் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஜாஃபர் சாதிக் கோயா லென்ஸ் வெஞ்சர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனியார் நிறுவனம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. தமிழ்நாடு பாடநூல் கழகமும் ஸ்ரீ அப்பு டைரக்டர் என்ற நிறுவனமும் ஒரு ஒப்பந்தம் போடுது. தமிழ்நாடு பாடநூல் கழகத்துக்கு தேவையான பொருட்களை சப்ளை பண்ணக்கூடிய வேலையை அந்த ஒப்பந்தமாக பெற்றிருப்பது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க ஸ்ரீ அப்பு டைரக்டர் என்ற நிறுவனம். சரி, இந்த மூலமாக இவர்கள் ஒப்பந்தம் பெற்றதன் மூலமாக ஜாஃபர் சாதிக் எப்படி உள்ள வராருன்னு பாத்தீங்கன்னாக்க, இந்த ஸ்ரீ அப்பு டைரக்ட் நிறுவனம் இருக்குல்ல, அந்த அப்பு டைரக்ட் நிறுவனம் பொருட்களை வாங்குவதற்கு ஃபண்ட் சப்ளை பண்ணது, முதலீடு பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னாக்க ஜாஃபர் சாதிக் உருவாக்கிய கோயா லென்ஸ் வெஞ்சர்ஸ் என்ற அந்த நிறுவனம் தான் இந்த ஸ்ரீ அப்பு டைரக்ட் நிறுவனத்துக்கு பணம் கொடுக்குது, முதலீடு பண்ணுது, அந்த பொருட்களை வாங்க. இந்த அப்பு டைரக்ட் நிறுவனம் என்ன பண்ணும்னா அந்த பொருட்களை வாங்கி தமிழ்நாடு பாடநூல் கழகத்துக்கு கொடுக்கும். இப்ப ஜாஃபர் சாதிக்கினுடைய நிறுவனம் நேரடியாக தமிழ்நாடு பாடநூல் கழகத்துல முதலீடு பண்ணாலோ அல்லது பொருட்களை வாங்கி கொடுத்தாலோ தானே இவனுக்கு வந்து மாட்டுவானுங்க டைரக்டா. அப்ப இவங்க என்ன பண்றாங்கனாக்க, இந்த ஜாஃபர் சாதிக் என்ன பண்றாங்கனாக்க, டெக்னிக்கலா என்ன பண்றாங்கனாக்க, அந்த தமிழ்நாடு பாடநூல் கழகத்தோடு ஒப்பந்தம் செய்திருந்த ஸ்ரீ அப்பு டைரக்டர் என்ற நிறுவனத்துக்கு இவர் பணம் கொடுக்கிறது. அதன் மூலமாக இவர் பணத்தை மறைமுகமாக தமிழ்நாடு பாடநூல் கழகத்துக்கு அந்த பொருட்களை வாங்கி கொடுத்து கருப்பு பணத்தை வெள்ளையாக மாற்றியிருக்கிறார்கள். இந்த ஒப்பந்தம் எப்ப ஏற்படுதுனாக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலகட்டத்துல தான் இந்த அப்பு டைரக்ட் நிறுவனத்திற்கும் தமிழ்நாடு பாடநூல் கழகத்துக்கும் ஒப்பந்தம் ஏற்படுது. அதே காலகட்டத்துல தான் ஜாஃபர் சாதிக்கினுடைய கோயா லென்ஸ் வெஞ்சர்ஸ் என்ற நிறுவனமும் ஸ்ரீ அப்பு டைரக்ட் நிறுவனத்துக்கு முதலீடு பண்றதுக்கு பணத்தை அதே ஆண்டுல தான் கொடுக்குது. அப்போ இந்த கனெக்ஷன் உங்களுக்கு புரியுதுங்களா? நேரடியாக ஜாஃபர் சாதிக் தமிழ்நாடு பாடநூல் கழகத்துல முதலீடு பண்ணாம அதனோடு ஒப்பந்தம் போட்டிருக்கக்கூடிய ஸ்ரீ அப்பு டைரக்டர் என்ற நிறுவனத்துல முதலீடு பண்ணி அவங்க தமிழ்நாடு பாடல் நூலுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து இப்படிதான் இந்த கருப்பு பணத்தை வெள்ளையா மாற்றிருக்காங்க, இந்த போதைப் பொருள் விற்ற பணத்தை வெள்ளையா மாற்றிருக்காங்க. அப்போ ஜாஃபர் சாதிக் தமிழ்நாடு முதலமைச்சருடைய மருமகள் கிருத்திகா உதயநிதி, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடைய மனைவி கிருத்திகா உதயநிதி அவர்களை வைத்து படம் இயக்குறாரு அப்படின்னாக்க, தமிழ்நாடு பாடல் நூலுக்காக தன்னுடைய பணத்தை மறைமுகமாக முதலீடு செய்யறாரு அப்படின்னாக்க அவருக்கு அரசியல் தொடர்பு இல்லாமல் இருந்திருக்குமா? அரசியல் பின்புலம் இல்லாமல் இருந்திருக்குமா? இப்ப புரியுதுங்களா? ஜாஃபர் சாதிக்கு நேரடியாக தொடர்பு திமுக குடும்பத்தினருக்கு இருக்கிறது. அப்ப இந்த விசாரணை வளையம் அவர்கள் பக்கம் விரிவடையாமல் இவர்கள் டெல்லியில் போய் காலில் விழுந்ததன் விளைவாக இவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காம அந்த குடும்பம் தப்பிச்சிட்டு இருக்கு. அப்ப தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கான இளைஞர்கள் பாதிக்கப்பட்டு அவர்களுடைய பணத்தை கொள்ளையடித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது இந்த திமுக கொத்தடிமை கூட்டம். அப்ப போதைப் பொருள் கலாச்சாரம் எப்படிலாம் பரவுது பாருங்க. இன்றைக்கு வரைக்கும் கூட இந்த மெத்தபெட்டமைன் தொடர்ச்சியாக அதனுடைய மூலப்பொருட்களாகட்டும் எல்லா விமான நிலையங்களும் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் பிடிபட்டு கொண்டுதான் வருகிறது. அவர்கள் அத்தனை பேருமே ஜாஃபர் சாதிக் அவர்களுடைய சிஷ்யர்கள் என்றால் மிகையாகாது. அதற்கு ஒரு சில உதாரணங்களும் நான் கொடுக்கிறேன். முக்கியமாக குறிப்பாக திமுகவை சார்ந்த திமுக கட்சிக்காரர்களே நிறைய பேர் இந்த போதைப் பொருள் கடத்திய வழக்குல மாட்டியிருக்காங்க. அதை நான் ஆதாரத்தோடு குறிப்பிடுறேன். நவம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ராமேஸ்வரம் பகுதியில போதைப் பொருள் கடத்தி இரண்டு பேர் கைது செய்யப்படுறாங்க. அந்த இரண்டு பேருமே திமுகவை சார்ந்தவர்கள். கீழக்கரை நகராட்சி முன்னாள் கவுன்சிலர் ஜெயினுதீன், பத்தொன்பதாவது வார்டு திமுக கவுன்சிலர் சர்ப்ரஸ் நவாஸ், இந்த இரண்டு பேருமே திமுக கட்சியை சார்ந்தவர்கள். இவர்கள் கடத்திய அந்த போதைப் பொருளுடைய மதிப்பு கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபது கோடி ரூபாய். இந்த அளவிற்கா நீங்க பிரசாந்த் கிட்ட இருந்து கைப்பற்றுனீங்க சொல்லுங்க பாப்போம். அப்ப இந்த இரண்டு பேரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட போதைப் பொருள் மட்டும் முன்னூத்தி அறுபது கோடி ரூபாய்க்கு கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து ராமேஸ்வரத்திற்கு போதைப் பொருள் கடத்தப்படுகிறதாக காவல்துறையினருக்கு தகவல்கள் வருகிறது. அங்க போய் அங்க சந்தேகத்திற்கு இடமான இரண்டு பேரை காவல்துறை கைது பண்ணுது. அவர்களிடமிருந்து ஏழு கிலோ மெத்தபெட்டமைன் வந்து கைப்பற்றப்படுகிறது. அதனுடைய சர்வதேச மதிப்பு எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க எழுபது கோடி ரூபாய். அந்த இரண்டு பேர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க பைசல் ரகுமான், இப்ராஹிம். இதுல இப்ராஹிம் என்பவர் திமுகவினுடைய மாவட்ட அளவிலான பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர். அப்ப இவர்கள் இருவரும் கடத்திய அந்த போதைப் பொருளுடைய சர்வதேச மதிப்பு எழுபது கோடி ரூபாய். ஒன்னு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதுரையில பொதிகை ரயில்ல போதைப் பொருள் வந்து பிடிபடுது. அதுல ஒருவர் கைது செய்யப்படுகிறாரு. அவர் பெயர் பில்லமன். அவரிடமிருந்து பதினைந்து லிட்டர் லிக்விடாகவும் பதினைந்து கிலோ போதைப் பொருளும் அவரிடம் கைப்பற்றப்படுகிறது. அவரை கைது பண்ணி அவர்கிட்ட விசாரணை செய்யும் போது அவர் சென்னையில ஒரு இடத்தை கை காட்டுறாரு. அங்க போனாக்க அங்க ஒரு ஆறு கிலோ மெத்தபெட்டமைன் கிடைக்குது. மொத்தமாக முப்பத்தி ஆறு கிலோ போதைப் பொருள் வந்து அங்க கைப்பற்றப்படுகிறது. இதனுடைய மொத்த சர்வதேச மதிப்பு எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி எண்பது கோடி. அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ராமேஸ்வரத்திலிருந்து இலங்கைக்கு படகின் மூலமாக போதைப் பொருள் கடத்தப்படுவதாக தகவல் வந்து அங்க வருவாய் புலனாய்வு துறையினர் அந்த படகை மடக்கி அங்க விசாரணை செய்யப்படும் பொழுது அங்க தொண்ணூத்தி ஒன்பது கிலோவிற்கு போதைப் பொருள் கைப்பற்றப்படுகிறது. தொண்ணூத்தி ஒன்பது கிலோ எப்படி தமிழ்நாட்டிலிருந்து இலங்கைக்கு போன அந்த போதைப் பொருளை தொண்ணூத்தி ஒன்பது கிலோ அங்க கைப்பற்றப்படுகிறது. அதனுடைய சர்வதேச மதிப்பு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது கோடி ரூபாய். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திமுக ஆட்சிக்கு முன்னாடி வரைக்கும் இவ்வளவு அளவுல, இவ்வளவுக்கு அதிகமான அளவுல கோடிக்கணக்கில் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டதா, விதவிதமான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டதா அப்படின்னாக்க கிடையாது. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு எப்படி எங்க பார்த்தாலும் கோடிக்கணக்கில் ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, நூத்தி ஐம்பது கோடி, முன்னூத்தி அறுபது கோடின்னு போதைப் பொருள் எப்படி சிக்குகிறது? அப்போ வெளிநாடுகள்ல இருந்து தான் போதைப் பொருள் உள்ள இந்தியாக்குள்ள வருதுன்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது தமிழ்நாட்டுக்குள்ளே தொழிற்சாலையை வைத்து இங்கிருந்து போதைப் பொருட்களை அண்டை நாடுகளுக்கு இவர்கள் கடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்ப ஜாஃபர் சாதிக் இங்க வெளிநாட்டிலிருந்து போதைப் பொருள் கடத்திட்டு வந்து அவர் வந்து கைதாகல, இங்க இருந்து நாற்பத்தி மூணு தடவை வெளிநாடுகளுக்கு போதைப் பொருளை மெத்தமெட்டைபைன் போதைப் பொருள் தயாரிக்கக்கூடிய அந்த சூடோபெட்ரின் என்ற மூலப்பொருளை இங்கிருந்து நாற்பத்தி மூன்று முறை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணி கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு விற்பனை விற்பனை பண்ணி தான் அவர் மாட்டி இருக்கிறாரு. அப்போ போதைப் பொருள் உருவாக்கக்கூடிய மையமாக, போதைப் பொருள் ஹப்பாக தமிழ்நாடு மாறி இருக்கிறது என்றால் இது மிகையாகாது. அதுவும் குறிப்பாக திமுக கட்சியை சார்ந்தவர்கள், திமுக கட்சியை சார்ந்தவர்களே போதைப் பொருள் விற்பனையை மேற்கொண்டு மாட்டியிருக்கிறார்கள், கையும் களவுமாக சிக்கி இருக்கிறார்கள். அதற்கு ஜாஃபர் சாதிக் ஒரு சாட்சி, இப்ராஹிம் போன்ற நபர்கள் சாட்சி, ராமேஸ்வரத்தில் கைதான இரண்டு பேர் சாட்சி. இவர்கள் எல்லாம் திமுக கவுன்சிலராக, முன்னாள் நகராட்சி கவுன்சிலராக இருந்த நபர்கள். அப்ப திமுக போதைப் பொருளை தமிழக மக்கள் மத்தியில, தமிழ்நாடு இளைஞர்கள் மத்தியில விதைத்து அவர்களுடைய அறிவை மங்க செய்து அந்த இளைஞர்களுடைய வாழ்க்கையை பாழாக்கக்கூடிய வேலையை திமுகவும் செய்து கொண்டிருக்கிறது. இதன் பின்னாடி இருக்கக்கூடிய சர்வதேச நாடுகளினுடைய சதிகளும் இதன் பின்னாடி இருக்கிறது. இந்த பணங்கள்லாம் எங்க போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க டைரக்டாக டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டிஸ்க்கு தான் போகும், தீவிரவாதிகளுடைய கைகளுக்கு தான் போகும். இப்ப ஒரு நாட்டுல ஒரு கிளர்ச்சி, ஒரு தீவிரவாத அமைப்பு, ஒரு தீவிரவாத குழு மேற்கொண்டிருக்கிறதுனா அவர்களுக்கு ஃபண்ட் வேணும். அவனா ஏறு ஓட்டி களகுத்தி அவன் வந்து ஃபண்ட் எடுக்க முடியும். அப்ப அவன் போதைப் பொருளை உற்பத்தி செய்து பக்கத்து நாடுகளில் விற்பதன் மூலமாக, அதில் வரக்கூடிய பணத்தின் மூலமாக தான் அவன் ஆயுதம் வாங்குவது, போரை மேற்கொண்டு நடத்துவது என்ற போன்ற பல வேலைகளை வந்து செய்து கொண்டிருப்பாங்க. இந்த பக்கம் இலங்கையில கூட, இலங்கையில வந்து அந்த உள்நாட்டு போர் நடந்து கொண்டிருக்கும் போது கூட பல அமைப்புகள் என்ன பண்ணுதுனாக்க அங்கிருந்து போதைப் பொருளை தமிழ்நாட்டுக்கு கடத்தி மாட்டிருக்கிறாங்க, சமீபத்துல கடத்தியும் மாட்டி இருக்கிறாங்க. இது போன்ற நிகழ்வுகள் தான் அப்பெல்லாம் நடக்கும். அப்பெல்லாம் அதிக அளவுல கஞ்சா தான் பிடிபடும். இந்த பக்கம் ஆந்திராவில இருந்து கஞ்சா வரும், இந்த பக்கம் மகாராஷ்டிரா, கேரளாவில இருந்து, இந்த பக்கம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலிருந்து கஞ்சா வரும். ஆனால் தமிழகத்துல கஞ்சா உற்பத்தி இப்ப வந்து மிக சொற்பமான அளவுல குறைந்திருக்கிறது. ஏதேனும் ஒரு சில இடங்கள்ல இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதே தவிர ஆனால் தமிழகத்துல கிடையாது. வெளி மாநிலிருந்து வந்தால் தான் உண்டு. அப்ப கஞ்சா தான் வந்துகிட்டு இருந்தது. ஆனால் இப்ப என்னன்னாக்க பெயர் தெரியாத போதை வஸ்துகள் முதற்கொண்டு தமிழகத்திற்குள்ள வந்து கொண்டிருக்கிறது.
அப்ப இதற்கு திமுக அரசு அனுமதிக்குதுன்னு நான் சொல்றேன். இந்த திமுக ஆட்சி காலத்துல இந்த போதைப் பொருளுடைய உற்பத்தி அதிகரிச்சிருக்கு. இந்த உற்பத்தி மையமாக தமிழகத்தை இந்த திமுக மாற்றி வைத்திருக்கிறது. அதற்கு கடந்த கால நிகழ்வுகள் எல்லாம் சாட்சி. அப்ப இவனுடைய பேக்ரவுண்டை இப்படி வச்சுக்கிட்டு கேவலமாக அதிமுகவை இவனுக்கு பிரேம் பண்றானுங்க. என்னமோ அதிமுக ஆட்சியில தான் போதைப் பொருள் விற்பனை அதிகமான மாதிரியும், என்னமோ அதிமுகவை சார்ந்தவன் தான் கிலோ கணக்குல போதைப் பொருளை வித்த மாதிரியும் இவனுக்கு வந்து ஒரு பிரேம் பண்றானுங்க. ஆனால் ரெண்டாயிரம் கோடி, நூத்தி ஐம்பது கோடி, முன்னூத்தி அறுபது கோடின்னு சொல்லிட்டு போதைப் பொருளை வித்து மாட்டினவன் அத்தனை பேரும் திமுகவை சார்ந்தவனா இருக்கிறான். அப்ப திமுக பத்தாண்டு காலம் ஆட்சியில் இல்லாத போது தேர்தல் சந்திப்பதற்கான பணம் மும்பையிலிருந்து யாரிடமிருந்து சபரிசன் பெற்றுக்கொண்டு வந்தார்? அவர் அதானி கிட்ட இருந்து சில ஒப்பந்தங்களை அவங்க வந்து இப்ப கூட தமிழக அரசு அதானி கிட்ட வந்து மின்சாரம் வாங்குது, அதானிக்கு வந்து சூரிய மின்சாரம் அமைப்பு இருக்கு, அப்புறம் எண்ணூர் நிலக்கரி இது போன்ற நிறுவனங்கள் எல்லாம் அதானிக்கு வந்து திறந்து விடக்கூடிய வேலையை திமுக பார்த்தது. அதற்கு காரணம் அதானியிடம் இருந்து இவர்கள் ஃபண்டு வாங்கினது எலெக்ஷனுக்காக. அது மட்டும் இல்லாமல் மறைமுகமாக போதைப் பொருள் மாஃபியாக்களிடம் இருந்தும் சபரிசன் மூலமாக திமுக பணம் கொண்டு வந்திருப்பதற்கான, பணம் வாங்கி இருப்பதற்கான பல வாய்ப்புகள் இருக்கிறது. இதனை விசாரிக்க வேண்டியது இந்திய புலனாய்வு துறைகள் தான். ஏன்னா தமிழ்நாடு புலனாய்வு துறை தமிழ்நாடு அரசினுடைய கட்டுப்பாடுல இருக்கு, அவங்க எப்படி விசாரிப்பாங்க? அப்ப இந்திய புலனாய்வு துறை தான் இந்த பேக்ரவுண்டை விசாரிச்சு நிலைமையை கொண்டு வரணும். போதைப் பொருள் விஷயத்துல ஒருபோதும் சமரசம் கூடாது. இப்ப கூட பிரசாந்த் அவர்கள் வந்து அதிமுகவுல மாட்டின உடனே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து உடனடியாக நீக்கினாரு. திமுக மாதிரி அவர் எங்களுடைய அனுதாபி ஆதரவாளர் சொல்லி காப்பாத்த பார்க்கல. அதிமுக உடனடியாக நிறுத்துகிறது. எல்லா கட்சியிலும் குற்றவாளி இருப்பாங்க தாங்க. அவன் அவன் மீது குற்றம் நிரூபிக்கப்படும் பொழுது, அவன் குற்றவாளி என தெரியப்படும் பொழுது அவன் மீது உடனடி நடவடிக்கை எடுக்கப்படுகிறதா என்பதை தான் பார்க்கணும். அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உடனடி நடவடிக்கை வந்து எடுத்தாரு. ஆனால் திமுக அவருடைய அனுதாபிகளையும் ஆதரவாளர்களையும் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. போதைப் பொருள் விற்கக்கூடிய நபர்களாக புதிதாக உருவாக்கக்கூடிய வேலைகளை இந்த திமுக தான் பார்த்து கொண்டிருக்கு. இன்றைக்கு தமிழ்நாடு சர்வதேச அளவுல போதைப் பொருளை ஏற்றுமதி செய்யக்கூடிய இடத்துல நம்பர் ஒன் இடத்துல கொண்டு போய் திமுக நிச்சயம் விட்டுடும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த போதைப் பொருள் வந்து மிகவும் ஆபத்தானது. எந்த ஒரு அரசும் இதை அனுமதிக்க கூடாது. திமுக ஆட்சி வந்ததற்கு பிறகுதான் இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் தமிழ்நாட்டுல பட்டி தொட்டி எங்கும் ஊடுருவி இருக்கிறது என்றால் அது மிகையாகாது. எனவே தமிழக மக்களே, இந்த போதைப் பொருளை ஊக்குவிக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசை அடியோடு ஓரம் கட்ட வேண்டும். கிருத்திகா உதயநிதியை விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். நன்றி.